நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ்குமார்
இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த எம்பி தனுஷ் வந்து இது வரைக்கும் எங்கள் தொகுதி மக்களுக்குன்னு எதுவும் பெரிய அளவில் செய்யலை, குறிப்பாக விவசாய மக்களுக்கு.
தொடர் வண்டிகள் இல்லாமல் இருந்தது. அந்த வசதிகள் எங்கள் அண்ணன் தனுஷ்குமார் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு அவர் எங்கே இருக்கிறான்னு சொல்லி கூகுளில் மக்கள் தேடிக்கிட்டு அலைகிறாங்க.
இந்த கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த மக்கள் வந்து எனக்கு கொடுத்த பணியை நான் வந்து நிறைவாக செஞ்சுருக்கேன்னு நான் நம்புகிறேன்.
தென்னகத்தின் ஸ்பா என்றழைக்கப்படும் தென்காசி விவசாயத்தை பெருமளவு நம்பியிருக்கும் பகுதி. பூக்கள், மாம்பழம் அதிகம் பயிரிடப்படும் இந்த பகுதியில் விலை கிடைக்காத சமயங்களில் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருக்க சென்ட் தொழிற்சாலை, மாம்பழச்சாறு தொழிற்சாலை அமைப்பேன் என விவசாயிகளை கவரும் வகையில் வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்ற எம்பி தனுஷ் எம் குமார் சொன்னதை செய்யவில்லை என விவசாயிகள் குறை கூறுகின்றனர். ஆனால் மத்திய அரசு சரியான ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் தன்னால் மத்திய அரசின் திட்டங்களை முழுமையாக தொகுதிக்கு கொண்டு வந்திருக்க முடியும் என தன் தரப்பு நியாயத்தை முன்வைக்கிறார் எம்பி தனுஷ் எம் குமார். குற்றாலத்தை சிறந்த சுற்றுலா தலமாக்குவேன், செண்பகவள்ளி கால்வாய் திட்டத்தை செயல்படுத்துவேன் என சொன்னாரே தவிர செய்யவில்லை என்கிறார் அதிமுக மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பாலமுருகன்.
அவங்க பேசின வாக்குறுதி என்னென்னா, செண்பகவல்லி கால்வா விவசாயிகளுக்கு முக்கியமாக பயன்படுகிற வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், சங்கரன்கோயில் பகுதி மக்களுடைய விவசாயிகள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் விவசாய நிலங்களுக்கு பயன்படுகிற இந்த அணையை கட்டி அதிலிருந்து தண்ணீரை கொண்டு இந்த விவசாயிகளுக்கு சரியாக கொண்டு வருவேன், இது என்னுடைய ஃபஸ்ட்டு வாக்குறுதின்னு சொல்லி வடக்கு உள்ள மூணு தொகுதிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி. ஆனால் கொடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த திட்டம் அப்படியே தான் கிடக்குது. தென்காசியில் இருக்கிற குற்ற சுற்றுலாத்தலம் குற்றாலம் போன்ற நகரில் மிகப்பெரிய உலக வேக்குகின்ற அளவிற்கு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக அந்த தென்காசியை கொண்டு வருவேன், குற்றாலத்தை கொண்டு வருவேன், இந்தியாவே வேந்து பார்க்குற அளவுக்கு தமிழ்நாட்டின் தலைநகரம் தென்காசி தான் என்று சொல்லுகிற அளவுக்கு மாற்றி காட்டுவேன்னு சொன்னார். வாயில தான் சக்கரை இருக்குது, சொல்லுல தான் சக்கரை இருக்குது, ஆனால் செயலில் நம்ம எம்பிசியுடைய செயல்பாடு துப்புர படுமோசம். எட்டக்குளம் கால்வாய் திட்டத்தை மட்டும் கொண்டு போயிருந்தால் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரபுரம், வாடியூர், மருதாயிபுரம், கீழக்கலங்கல், மேலக்கலங்கல், ஊத்துமலை போன்ற பதினெட்டு கிராம மக்கள் பயனடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அந்த திட்டத்தை எம்பி அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்தாங்களே தவிர இதுவரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றலை. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த பகுதி மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் சுரண்டையில் இன்னொன்று சொன்னாங்க, இங்கே நாங்கள் டிப்போ கொண்டு வந்துடுவோம், தென்காசியை மாதிரி சுரண்டை பகுதிக்கு ஒரு டிப்போவை கொண்டு வந்துடுவோம், நீங்கள் என்ன நம்பி ஓட்டு போடலாம்னு சொன்னார் இதே தனுஷ்குமாரும் அன்னை இருந்த ஆட்சியாளர்களும். அதோடு நிப்பாட்டலை. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க தெரியுமா, நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கிற ஐக்கியரண்டு மருத்துவமனை மாதிரி தென்காசியில் இருக்கிற மருத்துவமனையை மாதிரி இந்த சுரண்ட பகுதிக்கு நான் கொண்டு வருவேன், சுரண்ட பகுதிக்கு கொண்டு வருவேன்னு சொல்லி நீங்கள் என்னை நம்பி ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க.
தண்ணீரை தேக்கி வைக்கும் தடுப்பணைகளால் மழைக்காலங்களிலும் வறட்சி காலங்களிலும் தாங்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவிக்கிறார் தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தென்காசி திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அர்ஜுனன்.
கடந்த காலங்களில் வந்து எங்கள் க தென்காசி பகுதியிலேருந்து அதிக நாள் வறட்சியால் ரொம்ப மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, விவசாயிகள். சமீபத்தில் வெள்ளத்தாலும் மக்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டாங்க. வறட்சியால் பாதிக்கப்பட்ட காலகட்டங்களிலும் சரி, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காலகட்டங்களிலும் சரி, இந்த எம்பி வந்து எங்களை மக் விவசாய மக்களை வந்து நேரடியாக வந்து இது வரைக்கும் சந்திக்க கிடையாது. அதாவது எலுமிச்சை சாகுபடி அதிக அளவு பயிர் பண்ணுறாங்க, அது மாதிரி பூக்களும் அதிக அளவு பயிர் பண்ணுறாங்க. எங்கள் மக்களுக்கு வந்து குளிரூட்டப்பட்ட சேமிப்பு தானிய கிடங்கு இது வந்து எங்கள் எதிர் அதிக அளவு எதிர்பார்க்கும். தேவையில்லாத திட்டங்கள் எங்கள் பகுதியில் வந்து நிறையா இருக்குது. இதனால் அரசு செலவு அதிகமாக போகுது. குறிப்பாக தடுப்பணைன்னு சொல்லி இப்போ கிராமப்புறங்களில் அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. இந்த தடுப்பணை என்பது வந்து ஆற்று பாசன பகுதியில் சேமித்து வைக்கக்கூடிய தண்ணீரை சேமித்து வச்சா நல்லாயிருக்கும். கிராமப்புற பகுதிகள் இங்கே சேமித்து வைக்கிறதுனால மழைக்காலங்களில் அதிக அளவு மழை பொழியக்கூடிய காலகட்டங்களில் இந்த தடுப்பணை மூலமாக தேக்கக்கூடிய தண்ணீர் வந்து விளைநிலங்களுக்குள்ளே போகுது. இதனால் வந்து அந்த விளைநிலங்களை பயிரிடக்கூடிய பயிர்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது, அழுகி போகுது. அப்போது இந்த விவசாயி என்ன செய்கிறான் அப்படின்னா, அந்த தண்ணியை தேங்க விடாமல் இருக்கிறதுக்கு தடுப்பணையை உடைக்கக்கூடிய கால சூழ்நிலை ஏற்படுது. வேறு வழி இல்லை. அப்போது நீங்கள் லட்சக்கணக்கில் போட்டு அந்த தடுப்பணை கட்டி அது பயனில்லாமல் போயிடுது. அது அது அதே மாதிரி அந்த தடுப்பணை மூலமாக வறட்சியான காலகட்டங்களிலும் கூட அந்த தடுப்பணையில் தேங்கக்கூடிய தண்ணீர் வந்து வீணாத்தான் போகுது. ஆவி நீர் வெயில் அதிகமாக அடிக்கும்போது ஆவியாக போயிடுது. நிலத்தடி நீரும் அதிக அளவு சேமிப்புலாம் கிடையாது. அப்போது அந்த அந்த தண்ணீர் வந்து கண்மாய்க்கு போய் சேரும், குளத்துக்கு போய் சேரும். அப்போது அந்த குளத்தை நம்பி இருக்கக்கூடிய பல ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து நீரின்றி பயிர்கள் வாடுகிறது. இதனால் ரொம்ப வறட்சி நாங்கள் வந்து பாதிக்கப்படும். அதனால் தடுப்பணை திட்டம் என்பது எந்த பகுதி தேவையோ அந்த பகுதிக்கு தான் செயல்படுத்த வேண்டும். எங்கு வேண்டுமானாலும் செயல்படுத்தி அரசு பணத்தை வீணடிக்க வேண்டாம். அரசாங்கத்திட்ட கேட்டுக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, வறட்சி நிவாரண நிதி வந்து எங்களுக்கு முழுமையாக ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கப்படுறது கிடையாது.
எம்பி தனுஷ் எம் குமார் தங்கள் பகுதிக்கு தொடர்வண்டி திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக ஆதரவு தெரிவிக்கிறார் சுரண்டையைச் சேர்ந்த திமுக இளைஞரணி அமைப்பாளர் கண்ணன் ராஜா.
தொடர் வண்டிகள் இல்லாமல் இருந்தது. அந்த வசதிகள் எங்கள் அண்ணன் தனுஷ்குமார் அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து வெளி மாநிலங்களுக்கு இங்கே உள்ள தென்காசி மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர்கள் வெளி மாநிலங்களுக்கு அண்டை மாநிலங்களில் போய் தொழில் பண்ணுறதுக்காக இங்கேருந்து வெளில போகணுங்கிறதுக்காக இப்போ சாளுக்கியா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி தென்னக ரயில்வேல சொல்லி ஸ்பெஷலாக எங்கள் அண்ணன் த எம்பி தனுஷ்குமார் அவர்கள் அதை முயற்சி எடுத்து மனு கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த விரைவு வண்டியும் அது அதி விரைவில் நம்மளுக்கு கிடைக்குன்ற இதை நம்புவோம்.
சுரண்டையிலுள்ள இ எஸ் ஐ மருத்துவமனையை தரம் உயர்த்த வேண்டுமென கோரிக்கை விடுக்கிறார் பூ விவசாயியான அந்தோணி.
இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களினுடைய பிரதான தொழிலாக பீடி தொழில் இருக்குது. ஆனால் இதுக்கு மெயினாக சுரண்டையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி மட்டும்தான் இருக்குது. சப்டிவிஷன் வந்து தே கோயில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. எனவே இந்த சப்டிவிஷன் கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சப்டிவிஷனை தென்காசிக்கு மாற்றி தரம் உயர்த்தி சுரண்டையில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸையும் தரம் உயர்த்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஒன்றையும் தென்காசியில் அவங்க அமைச்சு தரதுக்கு ஆவணம் செய்யணும் அப்படிங்கிறதையும் என்னுடைய கோரிக்கையாக நான் சொல்கிறேன்.
அரசு தேர்வுக்கு தயாராகும் நபர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் சுரண்டை நூலகம் சேதமடைந்துள்ள நிலையில் அதை சீரமைக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுக்கிறார் சமூக ஆர்வலர் பிரசாத்.
சுரண்ட பகுதியில் ஒரு நூலகம் இருக்குது. அந்த நூலகம் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இயங்கிட்டு வருது. அந்த நூலகம் வந்து பழைய பில்டிங் ஆகி ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்குது. மழை பெஞ்சா உள்ளே ஒழுகிட்டு மக்கள் வந்து உள்ளே உட்காந்து படிக்க முடியாத சுச்சுவேஷன் தான் இருக்குது. இந்த நூலகத்தில் வந்து இந்த நூலகத்தை வந்து மறுசீரமைக்கணும்னு சொல்லி நிறைய முறை கோரிக்கை விடுத்திருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயித்த எம்பி வந்து அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அமௌண்ட்டும் சேங்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வேலை வந்து இன்னும் அதற்கான வேலைகள் வந்து இன்னும் நடைபெறலை. இந்த லைப்ரரிக்கு வந்து டெய்லி நூறு வாசகர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. படிக்கிற பசங்க வராங்க, ஸ்கூல் பசங்க வராங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே வராங்க. அவங்க எல்லாரும் பயன்படுற வகையில் இந்த லைப்ரரிக்கு வந்து பணம் ஒதுக்கி இதுக்கு இந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை.
இப்பகுதி பெண்களுக்கு பீடி தொழிலை தவிர்த்து வேறு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என வேதனை தெரிவிக்கிறார் பூ வியாபாரியான அருள் தர்மராஜ்.
இங்கே பார்த்தீங்கன்னா சுரண்டை ஏரியாவில் விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து நிறைய நடக்கு. மற்ற விவசாயம், அதுக்கப்புறமா பூத்தொழில், பீடி சுத்த மக்கள் எல்லோரும் இருக்காங்க. இங்கே வந்து அரசு சார்ந்த செயல் திட்டங்கள் நிறையவே இல்லை. இப்போ தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்த தொழில், அது விளைபொருள் வந்து திடீர்னு அதிகமான விலைக்கு போகுது. அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ஒரு சரியான ஒரு குடோனோ ஏதோ கிடையாது. பீடி தொழிலை மாற்றி பெண்களுக்கு தகுந்த ஒரு தொழிற்சாலையோ ஒரு ஏதோ வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, அதுக்கு உண்டான ஒரு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை இது வரைக்கும். விவசாய தொழில் சார்ந்தவங்களுக்கும் சரி, என்ன மாதிரி ஒரு சின்ன தொழில் நிறுவனம் வச்சுருக்கவங்களுக்கும் பேங்கில் ஈஸியாக ஒரு லோன் கொடுத்து அவங்கள ஒரு ஸ்டெப்பு பண்ணி விட்டால் தான் அடுத்த கட்டமாக அவங்க போக முடியும்.
செண்பகவள்ளி தடுப்பணை உடைப்பை சரி செய்ய அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கரும்பு விவசாயிகள் நலனுக்காக தரணி சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார் தரணி சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் ரத்தினவேலு.
செண்பகவல்லி தடுப்பணை வந்து கேரள வனப்பகுதியில் இருக்குது. இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டது.
சிவகிரி ஜமீன்தார் மற்றும் கேரள சமஸ்தானத்தின் இடையில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டது. அந்த தண்ணீர் மூலமாக மூணு மாவட்டங்கள் வந்து பிரயோஜனப்படுது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ஏ ஏக்கர் வந்து பாசன வசதி பெறுது. உயர்ந்த மேன்பு மாண்பு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு ஒரு கேரள அரசு தான் அவங்களே தான் ஒரு எஸ்டிமேட் தயார் பண்ணி பத்து புள்ளி மூணு லட்சத்திற்கு ஒரு எஸ்டிமேட் இங்கே அனுப்புனாங்க. அடிப்படையில் வந்து மாநில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அஞ்சு புள்ளி ஒன்று அஞ்சு லட்சத்துக்கு ஒரு வ வரைவோலை எடுத்து கேரள அரசுக்கு அனுப்புனாங்க. அந்த கேரள அரசு எண்பத்தஞ்சிலேருந்து இருபது வருஷம் வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இப்பகுதி விவசாயிகள் வந்து உயர் உச்ச நீ உயர் நீ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்ட பிறகு தான் அந்த அந்த வங்கியை திரு அந்த வரைவோலையை திருப்பி அனுப்பிட்டாங்க. இதை வந்து தற்போதுள்ள அரசு வந்து பரிசீலனை செய்து விரைவில் கட்டி கொடுக்க இப்பகுதி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். சர்க்கரை ஆலை வந்து மூடி அஞ்சு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் வெட்டின கரும்புக்கு வந்து சுமார் ஆயிரம் விவசாயிகளுக்கு இருபத்தி மூணு கோடி ரூபா பாக்கி வச்சுருக்காங்க. இந்த இது சம்மந்தமான கோர்ட் வந்து இந்த இது சம்மந்தமான பணம் கொடுக்குற சம்மந்தமாக வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. அந்த ஆலை வந்து இப்போ ஓடாமல் இருக்குது. இந்த ஆலை வந்து ஓடணும். இந்த ஆலை ஓடினா தான் விவசாயிகளுக்கு வந்து அதிகமான அளவு ஏக்கரில் கரும்பு பயிர் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ரெண்டாம் தரம் இப்போ பயிரிட்ட கரும்பு வந்து வெளி ஆலை தேனிக்கும் சிவ சிவகங்கை அனுப்புகிறாங்க. இப்படி அனுப்புறதுனால ஒரு டன் கரும்புக்கு எழுநூறுரூவா அதிகம் செலவழிக்க வேண்டிய விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த எழுநூறுரூவா வந்து மற்ற வந்து போக்குவரத்து அந்த மாதிரி இது செலவாயிருது. அதனால் வந்து இந்த ஆலையை விரைவில் திறக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்.
புளியரை சோதனைச் சாவடி வழியாக கனிம வளங்கள் கேரளாவிற்கு லாரிகளில் கொண்டு செல்லப்படுவதாக வேதனை தெரிவிக்கிறார் சிவகிரியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் கண்ணன்.
ராஜபாளையம் தொகுதியாக இருக்கட்டும், நம்ம கடையநல்லூர் தொகுதியாக இருக்கட்டும், இதில் அதிகமான கனிம வள கொள்ளை என்பது நடந்து கேரளாவுக்கு கடத்த செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகுது புளியரை செக் போஸ்ட் வழியாக. அது முறைப்படி எந்த ஆவணத்தில் போகுது அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக தெரிய வரல. அது தொடர்ந்து அது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் இருக்குமே தவிர அது ஒரு வளமான ஒரு இதாக இருக்குங்கிறது வந்து அது எங்களுக்கு சரியாக படலை.
கடந்த ஐந்து வருடங்களில் தான் நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் முழுவதுமாக பங்கெடுத்து உள்ளதாகவும், தொகுதிக்காகவும் பொதுவாகவும் நானூத்தி தொண்ணூறு கேள்விகளை நாடாளுமன்றத்தில் எழுப்பியுள்ளதாகவும், நூத்தி இருபத்தி ஓரு விவாதங்களில் பங்கெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கிறார் Tenkasi M P Dhanush M Kumar.
இந்த கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து இந்த மக்கள் வந்து எனக்கு கொடுத்த பணியை நான் வந்து நிறைவாக செஞ்சுருக்கேன்னு நான் நம்புகிறேன். பாராளுமன்ற பணிகளை பொறுத்தவரையில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வருகை பதிவேட்டுடன் நான் வந்து பாராளுமன்ற நடவடிக்கைகளில் முழுவதுமாக பங்கேற்றிருக்கேன். அதேபடியாக நானூற்றி தொண்ணூறு கேள்விகள் வந்து அதிகப்படியாக வந்து என்னோடய பாராளுமன்ற தொகுதிக்காகவும் பொதுவாகவும் நான் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். நூற்றி பன்னெண்டு டிபேட்டுக்கு மேலே நான் வந்து பங்கேற்றிருக்கிறேன். பிரதான பிரச்சனையாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த நான்கு வழிச்சாலை விவசாயிகள் பிரச்சனை வந்து ஒரு பிரதான பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ வந்து வந்து நிறைய விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படுறதா விவசாயிகள் வந்து எங்கிட்ட முறையிட்டு இருந்தாங்க. முதல் வேலையாக வந்து அதை வந்து நான் பாராளுமன்றத்தில் அந்த பிரச்சனையை பற்றி குரல் எழுப்பினேன். எழுப்பிட்டு அதே நேரத்தில் சும்மா இல்லாமல் அந்த அமைச்சரிடம் வந்து முறையிட்டு எங்களுக்கு வந்து இந்த இதை வந்து திட்டத்தை கண்டிப்பாக வேறு மாற்றுப்பாதையில் செயல்படுத்தணும், இதை வந்து பண்ணுறதுக்கு கூடாது, எங்களுக்கு நிறைய விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, விளைநிலங்கள் பாதிக்கப்படணும்னு சொல்லி கோரிக்கை வச்சதன் விளைவாக அறுபது மீட்ரு இருந்த அந்த நான்கு வழிச்சாலையை நாற்பது மீட்டராக குறைச்சி எங்களுக்கு வந்து ரீப்ரொபோசல் கொடுத்தாங்க. அதில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூற்றம்பது ஹெக்டேருக்கு மேலே இடம் வந்து பாது பாதுகாக்கப்பட்டுச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு குறைந்த சேதாரத்துடன் வந்து அந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நான்கு வழிச்சாலையானது வந்து தென்காசிக்கான சாலை கிடையாது. இது நேராக வந்து கொல்லத்திலிருந்து இப்போ புளியரை வரை கேரளாவுக்கு செல்கிற சாலையாச்சும் இருந்தது. தென்காசி நகராட்சியை இந்த சாலை வந்து இணைக்கவே இல்லை. தென்காசியிலேருந்து எட்டு கிலோமீட்டருக்கு வெளியிலேயே இந்த சாலை போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு வந்து நான் பாராளுமன்ற உறுப்பினராக பொ பொறுப்பேற்ற பின்பு வந்து அதை வந்து பேசி அந்த ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு வந்து புதுசாக ஒரு நான்கு வழிச்சாலை கேட்டு வாங்கி இப்போ வந்து இந்த புதிய சாலையில் வந்து தென்காசியை வந்து இணைக்கிற மாதிரி ஒரு புது ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க. இதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா புளியரையிலிருந்து கேரளாக்குள்ளே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரம் நைட் நேரம்லாம் மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து வெஹிக்கிள் வந்து டிராஃபிக் இருக்கிற சூழ்நிலை இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த ஒரு எஸ்பெண்ட் இருக்குது, இந்த ரயில்வே எஸ்பெண்ட், அதில் ரொம்ப பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு வெளிநாடுகளில் இருக்க மாதிரி ஒரு சுழல் மேம்பாலம் வந்து ஒன்று ரெடி பண்ணி ப்ரொப்போசல் போயிருக்கு. ஒரு நூற்றம்பது கோடி ப்ராஜெக்டில் போயிருக்குது. அந்த ப்ராஜெக்ட் வரும்போது ஒரு எலிவேட்டட் சர்க்கிள் ஒரு பிரிட்ஜு வந்து அதில் வரப்போகுது. அது வந்துருச்சுன்னா அந்த வந்து டிராஃபிக் வந்து முற்றிலுமே வந்து குறைஞ்சிரும். அந்த ஒரு திட்டத்தையும் நம்ம செயல்படுத்திருக்கோம். இதை விட வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனை வந்து பல ஆண்டுகளாக வந்து இந்த பகுதியில் பேசிகிட்டு இருக்க பிரச்சனை வந்து செண்பகவல்லி அணை பிரச்சனை. இந்த செண்பகவல்லி அணை பிரச்சனை இது வரைக்கும் மூன்று தடவை வந்து பாராளுமன்றத்தில் நான் கேள்வியாகவும் எழுப்பியிருக்கிறேன், பாராளுமன்றத்தில் வந்து டிபேட்டில் பதிவும் பண்ணியிருக்கிறேன். அதை விட வந்து நான் நீர்வளத்துறையில் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் உறுப்பினராக இதுக்காகவே வந்து ப பர்சனலாக கேட்டு வாங்கி போய் அதில் பூர்வாங்க நடவடிக்கைகள் ஏற்படுத்தி இப்போ அந்த குழு மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் இணைஞ்சு ஒரு குழு அமைக்கிறதுக்கு உண்டான பூர்வாங்க நடவடிக்கை அதில் எடுத்திருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து செங்கோட்டை வழியாக வந்து நிறையா வந்து கனிம வளங்கள் வந்து இங்கேருந்து வந்து கேரளாவுக்கு கடத்தப்படுச்சு. அது சம்மந்தமாட்டும் தொ அதிகாரிகிட்ட நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நடக்காமல் பார்த்துருக்கோம். பல பல சமயங்கள் வந்து அதை நிறுத்தி வைக்கவும் பட்டிருக்கு. அதற்கு வந்து என்னால் என்ன முடிஞ்சோ அதை வந்து நாங்கள் அதிகாரி மட்டத்தில் பேசி மேல் மட்டத்திலையும் மத்திய அரசாங்கத்திலையும் இதிலேருந்து வலியுறுத்தி இருக்கிறோம்.
ஈடிவி பாரத் செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் டேவிட்டுடன் முத்துக்காத்தான், விஜயராம் மற்றும் நீஜா உதயகுமார்.